கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இயேசுவிடம் இன்று அடையாளத்தை கேட்ட பரிசேயரிடம், உங்களுக்கு எந்த அடையாளமும் கொடுக்கப்படாது, குறிப்பாக இந்த தலைமுறையினருக்கு எந்த அலை அடையாளமும் கொடுக்கப்படாது. அவர்கள் வானத்திலிருந்து அடையாளத்தை கேட்டார்கள். வானத்திலிருந்து அவர்கள் அடையாளத்தை கேட்டதனால் எந்த அடையாளமும் கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்லுகிறார். கடவுள் இங்கே வாழ்கிறார் என்பதை கடவுள் மெய்ப்பிக்க வேண்டும் என்று எல்லா நேரங்களிலும் மனிதன் நினைப்பதுதான் பெரிய விஷயம். பல நேரங்களில் இந்த யூதர்கள் நினைப்பது போலவே நாமும் நினைக்கின்றோம். கடவுள் நாம் விரும்புவது போல வாழ வேண்டும், நாம் விரும்புவது போல தன்னை வெளிப்படுத்த வேண்டும், நாம் விரும்புவது போல கடவுள் வாழ வேண்டும் என்று. இதுதான் மனிதனுடைய இயல்பு. மனிதன் தன் இஷ்டம் போல கடவுள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் கடவுள் அவர் இஷ்டம் போல வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். இதில் படைத்தவர் படைப்பு இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைப்பது நியாயம். படைப்பு படைத்தவரை இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அநியாயம். இந்த யூதர்கள் இதைதான் கேட்டார்கள். பல நேரங்களில் இன்று நாமும் இப்படிதான் கேட்கிறோம். கடவுள் தன்னை நாம் விரும்புவது போல வெளிப்படுத்த வேண்டும் என்று. பல நேரங்களில் நம்முடைய ஆய்வகத்தில் கடவுளை கொண்டு வந்து நிறுத்தி நாம் விரும்புகின்ற முறைமைகளில் எல்லாம் அந்த ஆய்வகத்தில் அவர் தேர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். நாம் விரும்புகின்ற எல்லா முறைமைகளையும் பயன்படுத்தி அவர் பாஸ் ஆக வேண்டும் என்று நினைக்கிறோம். அதுதான் இங்கே பிரச்சனை. கடவுள் நம்மோடு வாழ்கிறார் என்பதை பல நேரங்களில் மறந்து போய்விடுகிறோம்.
அவர் அவர் விருப்பம் போல நம்மை வாழ அழைக்கிறார். அவர் வாழ்வது, அவர் நம்மை வாழ எப்படி அழைக்கிறாரோ அப்படி வாழ நம்மை பணிக்கிறார். எனவே அவர் விரும்புவதை செய்தால்தான் நாம் வளமையாக இருக்க முடியும். அவர் நினைப்பதை செய்தால்தான் அவர் விரும்புகின்ற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை நாமும் இயேசுவிடம் என்று பெற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து வருகிறீர். எங்களுடைய காலத்தின் அருங்குறிகளிலும் எங்களுடைய வாழ்வினுடைய வாழ்வில் நடைபெறுகின்ற எல்லா விஷயங்களிலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணரவும் அதை பற்றி அறிந்து கொள்ளவும் எங்களுக்கு உமது அருளையும் இரக்கத்தையும் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.